அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் நான்காவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். முத்தியாகும் இடத்தின் மும்முதல் என்றே மொழியும் ஆகமமும் ஒன்றாம் அத்தி ஆன்மீக மறையும் உபநிடதமும் அவனியில் வழக்கமே அன்றி பக்தியால் அடையும் அங்கலிங்க ஐக்கியம் பகர்ந்திடும் உபநிஷதம் இன்றாம் அத்தினால் இவையில் அடக்கம் என்பர் அதை விளக்கிடும் தொம் தசியே. முதல் வரியாகிய முத்தியாகும் இடத்தின், அதாவது ஒரு ஆன்மா முத்தி அடையும் இடத்திலே அது மும்முதல் என்றே, அதாவது மூன்று விதமான முப்பொருள்களை அது உணர்கிறது என்று மொழியும் ஆகமம். அதாவது ஆகமமானது ஒரு ஆன்மா முத்தி அடையும் நிலையில் பதி பசு பாசம் என்கின்ற மூன்றையும் அடைகிறது என்று கூறுகிறது என்றும், அதற்கு அடுத்தது அத்தியான்மீகம் மறையும் உபநிடதமும் அவனியில் வழக்கமே அன்றி, அதாவது வேத வேதாந்தம் மார்க்கமாகிய அத்தியான்மீகம் அதை சொல்லுகின்ற மறையும் உபநிடதமும், அதாவது வேதங்களும் உபனிஷத்துக்களும் அவனியில் வழக்கமே அன்றி, இந்த உலகத்திலே வழக்கமே அன்றி, அதாவது அதன் முன்னடியிலே கடைசியிலே ஒன்றாம் என்று முறிகிறது முதல் வரியிலே. ஆக வேத வேதாந்தங்கள் பிரம்மம் ஒன்றே என்று முத்தி அடையும் நிலையில், அதாவது ஒரு ஆன்மா முத்தி அடையும் நிலையில் என்ன நிலையை அது உணர்கிறது என்றால் ஒன்றேயான பிரம்மத்தை மட்டுமே உணர்கிறது என்று வேத வேதாந்தங்கள் சொல்லுகின்றன. இது வழக்கமான ஒன்றுதான் என்று இரண்டாவது அடி. அதாவது இந்த இடத்துல ஏன் வழக்கம் என்றால் ஆசிரியர் புதிதாக ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். அதற்கு முன்னே இந்த மாதிரியான பிரம்மம் ஒன்றே என்ற அனுபவம் மட்டும்தான் கிடைக்கும் என்கின்ற நூல்கள் தான் இருக்கின்றன. அதனால் வழக்கமாக எனக்கு முன்னால் சொன்னவர்களெல்லாம் பிரம்மம் ஒன்று என்று தான் சொல்லி இருக்கிறார்கள், அதோடு அது முடிந்து விட்டது என்று கூற முயற்சி பண்ணுகிறார். அதுக்கு அடுத்ததிலே பக்தியால் அடையும் அங்கலிங்க ஐக்கியம் பகர்ந்திடம் உபனிஷத்தம் என்றாம். அதாவது பக்தியினாலே ஜீவ பிரம்ம ஐக்கியம், பக்தியினாலே அங்கலிங்க ஐக்கியம் எப்படி அடைகிறது என்று பகர்ந்திடும் உபனிஷத்தம் என்றாம். ஆக வெளிப்படையாக சொல்லுகின்ற உபனிஷத்துக்கள் இல்லை என்று மூன்றாவது வரியிலே, அதுக்கு அடுத்த வரியிலே அத்தினால் இவை அடக்கம் என்பர் அதை விளக்கிடும் தொந்த செய்யே. அதாவது பக்தியினாலே ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை ஒன்று சேர்ப்பதை விளக்கமாக கூறுகின்றது எது என்று கேட்டால் அதை விளக்கிடும் தொம் தத் அசி. அதாவது இந்த மகா வாக்கியம்தான் ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை தெளிவாக சொல்லுகிறது. அதுவும் குறிப்பாக அங்கலிங்க ஐக்கியம், அது எதனால் வரும்? பக்தியினால் அடையத்தக்க அங்கலிங்க ஐக்கியத்தை தெளிவாக தொம் தத் அசி என்கின்ற மகா வாக்கியம் சொல்லுகிறது என்று குறிப்பிடுகின்றார். ஆக இந்த பாடலினுடைய ஒரு கோர்வையான அர்த்தம், ஒரு ஆன்மா முத்தி அடையும் காலத்திலே ஆகம வழிப்படி, அதாவது சித்தாந்த வழிப்படி மூன்று பொருள்களை உணர்கிறது என்றும், வேதாந்தம் கூறுவது ஆன்மா முத்தி அடையும் காலத்திலே ஒரே பொருளான பிரம்மத்தை உணர்கிறது என்றும் கூறுகிறது. ஆனால் இங்கு என்ன பிரச்சனை வருகிறது என்றால், இந்த ஒன்றே, அதாவது பிரம்மம் ஒன்று என்று கூறுகிறது, அதிலே அந்த நிலையை அடைவதிலே பல்வேறு சிக்கல்கள் ஏற்படுகின்றன. அந்த சிக்கல்களை எப்படி தவிர்ப்பது என்று தெளிவாக எங்கும் சொல்லப்படவில்லை. அந்த ஜீவ பிரம்ம ஐக்கியம் அடைவதிலே பல சிரமங்கள் இருக்கிறது. பல ஆத்மாக்கள் அந்த ஜீவ பிரம்ம ஐக்கியம், நான் வேறு பிரம்மம் வேறு என்ற நிலையிலேயே இறந்து விடுகிறார்கள். அதாவது சாதகர்கள் இந்த ஜீவ பிரம்ம ஐக்கியம் அடையாமல் இறந்து விடுகிறார்கள். ஆக அதை எப்படி அடைவது என்பதை தான் இவர் சொல்ல முயற்சிக்கின்றார். அதாவது ஜீவ பிரம்ம ஐக்கியத்திலே தோல்வி அடைந்து விடுகிறார்கள் சாதகர்கள். அதை எப்படி ஒன்றாக சேர்ப்பது என்கின்ற உபாயம் தொம் தத் அசி என்கின்ற அந்த பதத்தில் இருக்கிறது. அதை விளக்கமாக விளக்க முயற்சி செய்கின்றார் ஆசிரியர். நேயர்களே, அடுத்த பாடலை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.